ஹாஃபிதுகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற மனன சக்தி என்பது அவர்களுடைய முயற்சியும் அல்ல, அவங்க பெற்றோர்கள் வழியாக ஜீன்ல வருதுங்கிறாங்களே அப்படி வந்ததும் அல்ல. குர்ஆனை மனப்பாடம் செய்பவர்களுக்கு ரப்பு கொடுத்தது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், குர்ஆன் என்பது இந்த உலகத்திற்கு வந்தது பை ஹார்ட் வந்தது, மனப்பாடம் செஞ்சல்ல. உங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவை என்ன சொன்னாங்க? மா அன பிகாரி, மா அன பிகாரி, நான் ஓதுறவன் இல்லை, நான் ஓதுனவன் இல்லை. அப்ப எப்படி ஓதுனாங்க? கூப்பிட்டு விட்டு இறுக்கமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கட்டி புடிச்சு விடுறாங்க, கட்டி புடிச்சு விடுறாங்க. அதுல ரெண்டும் அப்படியே இறங்கிருச்சு, ஹார்ட் டு ஹார்ட். அங்கிருந்து வந்த மனன சக்தி.